சற்று முன் ஆளுநர் ரவி திடீர் ராஜினாமா. உச்சநீதிமன்ற தீர்ப்பால் விபரீத முடிவு. அதிர்ச்சியில் டெல்லி. சட்டமன்றங்களில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர், குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்க கால அவகாசத்தை நிர்ணயித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இதற்கு எதிராக மத்திய அரசு கோரிக்கை வைத்த நிலையில் நீதிமன்றம் அதை நிராகரித்துள்ளது. மசோதாக்களை நிறைவேற்றும் விவகாரத்தில் ஆளுநர், குடியரசுத் தலைவருக்கான கால நிர்ணயம் குறித்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருந்த தீர்ப்பு தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருந்தார். இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. இன்று இறுதிக்கட்ட விசாரணை நடைபெற்ற நிலையில் மத்திய அரசு முன்வைத்த கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்துள்ளதாம். தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் ஒப்புதலுக்காக மசோதாக்கள் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் மசோதாக்களுக்கு குறிப்பிட்ட காலத்தில் ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டு வைத்திருந்தார். இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தை தமிழக அரசு நாடியிருந்த நிலையில் ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் மசோதாக்களுக்கு குறிப்பிட்ட காலங்களுக்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இதற்கு மத்திய அரசு தரப்பில் கடுமையான எதிர்ப்பு எழுந்திருந்ததாம். மறுபுறமோ குடியரசுத் தலைவர் இந்த விவகாரம் தொடர்பாக பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த கேள்விகள் குறித்து உச்சநீதிமன்றம் வழக்கு விசாரணையை மேற்கொண்டதும், அதாவது அது ஆளுநர் அவர்களின் ஒப்புதலுக்கு இணங்க கண்டிப்பான முறையில் மசோதாக்களை நிரப்ப வேண்டும் என்று, அதாவது திருப்பி அனுப்பக்கூடாது என்றே நீதிமன்றம் தீர்ப்பளித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு மத்திய அரசு தரப்பில் கடுமையான எதிர்ப்பு எழுந்திருந்த நிலையில் மறுபுறம் குடியரசுத் தலைவர் எழுந்த எழுப்பிய கேள்விகளுக்கும் பதிலளித்தது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், நீதிபதிகள் சூரியகாந்த், விக்ரமா ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த வழக்கை விசாரித்ததாம். வழக்கு விசாரணையில் கேரளா மற்றும் கர்நாடகாவைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஆஜராகி தங்கள் தரப்பு வாதங்களை முன்வைத்துள்ளனர். குறிப்பாக தமிழக அரசு கொடுத்திருந்த வழக்கில் ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அந்த தீர்ப்பை ரத்து செய்யக்கூடாது என்றும் வலியுறுத்தியிருந்தனர். இதனையடுத்து நேற்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் மத்திய அரசு சார்பில் ஆஜராகியிருந்த சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தமிழக அரசு தொடுத்த வழக்கில் ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் தொடர்பாக உச்சநீதிமன்றம் வழங்கியிருந்த தீர்ப்பு தவறானது என்று கூற வேண்டும் என வாதங்களை முன்வைத்திருந்தார். இதனை எதிர்த்து வாதங்களை முன்வைத்த தமிழக அரசு சார்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வில்சன், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தங்களை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நல்லாட்சி வழங்க வேண்டும் என்றால் மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கும் நடைமுறை ஆளுநரின் அதிகாரமாக இல்லாமல் சட்டமன்ற நடைமுறையின் ஒரு பகுதியாகத்தான் இருக்க வேண்டும். மேலும் இந்த தீர்ப்பை தமிழ்நாடு மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களும் கொண்டாடுவதால் அதற்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்று வலியுறுத்தினார். இந்த சூழ்நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு தமிழக அரசுக்கு சாதகமாக வரும் பட்சத்தில் உள்ளதால் கூடிய விரைவில் ஆளுநர் ரவி ராஜினாமா செய்யப்படுவார் என்று தகவல்கள் வெளியானது. அதன் பெயரிலேயே ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை நேரில் சந்தித்து கூடிய விரைவில் தனது பதவியை ராஜினாமா செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.